உயர்நீதிமன்ற உத்தரவு எதிரொலியாக சேலத்தில் நேற்று இரவு வரை நியாய விலைக் கடைகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் பொங்கல் பரிசுகளை வாங்கிச் சென்றனர். வறுமை கோட்டிற்கு மேல் உள்ளவர்களுக்கு 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்க உயர்நீதிமன்றம் நேற்று தடை விதித்தது. இந்த உத்தரவு வெளியான சிறிது நேரத்தில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு கிடையாது என சேலத்தில் வதந்தி பரவியது. இதையடுத்து நியாய விலைக் கடைகளில் பொதுமக்கள் குவியத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் பொதுமக்கள் அதிக அளவில் திரண்டதால் டோக்கன் வழங்கப்பட்டு இரவு வரை பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. பெரும்பாலானோர் குளிரையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொங்கல் பரிசுகளை வாங்கிச் சென்றனர்.
காலையில இருந்து வந்து கிளவிங்க இன்னும் இது வரைக்கும் மணி 9 ஆக போகுது, இன்னும் கிடைக்கவே இல்லை. ஒரு கார்டுக்கு வயசானவங்க நாங்கெல்லாம், உடம்பு சரியில்லாதவங்க, சர்க்கரை, ரத்த கொதிப்பு, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குது எனக்கு.
நாளைக்கு இதே டைம் அனுப்புனா நாளைக்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. மனசாட்சியோடு இருக்கணும். 5 மணி நேரம் 6 மணி நேரம் நின்றுட்டு வரோம். லைனில் நிற்கிறவங்களும் துரத்து விட்றாங்க, சும்மா நிற்கிறவங்களும் துரத்து விட்றாங்க.